முருகா, நான் பாடிட்டேன், நீ பாடு.
பாடுங்கம்மா, பாடலாம்.
ஏய்
என்ன பாடா கம்யூனிட்டி பேர ஏம்மா கூட.
என்ன கம்மியாட்டி
ஐயோ ஒண்ணு இல்லையம்மா.
இது நானும் கூடாத.
ஏன் வாடா, ஏன் வாடா,
சைன அறக்கிறவங்களுக்கு போய்
ஏன்
எவடியா பையா வாங்கடா.
வேண்டி கவனிச்சா
இரு இரு,
ஏன்டா வெளியே வந்து கீழே உட்காந்து
அவனை கூடாத இருந்து
அம்மா விடு, போனா பட்டோம்.
நான் வந்து வேலை செஞ்சாதான் அம்மாவுக்கு எடுக்க மாட்டேங்குது.
டேய் ராஜா
பிடிக்கும்.
எந்திர பையா போட முடியும்.
தான் தூக்கு விட்டுக்குது எனக்கு.
அம்மா, இந்த பாட்டெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். கால் அடிக்காத.
எம்போ
அவன் திருப்பி அடிப்பான்.
இருமா. ஹலோ ஹலோ மேடம், ஆட்டு சுரல நீ இந்த பாட்டுலாம் உனக்கு பிடிக்காது. ரொம்ப நாளா உனக்கு என்ன ஒண்ணு வச்சுங்கிறேன்
என்னடா
இப்ப எட்டு ஒரு மாதிரி உங்க அம்மால எப்படி இருக்குதுன்னு பாரு. அடி காஞ்சிரை தோடியா.
பாருப்போ.
என்னடா அங்க வச்சுக்கிற பையா?
ஓய் கொளத்தூர் தொங்கடேசா
டேய்,
ஏய்
டேய் எலத்தூர்
பாரு.
வெங்கடேசனா என் பேர் என்ன மாத்துற?
பொட்டிக்கார ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஏண்டா என்னடா அது அங்க வச்சு என்னடா அது?
என்னயா இன்னும் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்றான், பேண்ட் உள்ள கை விடுறான்.
மிருதக்கார்
கூடி குடும்பம்
ஏய்
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஏய்
பாத்துரா
தாளக்கார் வெயிட் பண்ணு.
டக்கு டக்குன்னு.
இதுடா
ஆஹா, அத மூந்து பாக்குறான் பாரு.
கசகி புடுக்குதுடா.
இந்த பூ எடுத்து வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
வைக்குத
எங்க
டேய், அத என்னத்துக்குடா அங்க வச்சுங்கிற?
முந்தாந்து வச்சுட்டு வந்து அங்க எங்கன்னா வச்சுட்டு போறேன்.
இதுதான் உங்க பிரிட்ஜு.
டேய்
இருமா, பிரிட்ஜுமா.
அங்க ஊர் உள்ள ஒரு கேள்வி தலையில வச்சுட்டு வாங்கின பாரு, அது மாதிரி வச்சுட்டு போடுறான்.
உனக்கு மாதிரி இப்போ எப்படி தெரியுமா?
கரெக்டா வை.
எப்படா
நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதுல கண்ணாடி உண்டாச்சு.
எடுத்து வைக்கணும் பின்னாலே.
நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால, அதை வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
வா மச்சா மச்சா மல்லிய மச்சா உள்ளத்தில என்னடி உண்டாச்சு?
அத்தமாக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிடா சரிடா
ஆசை நெஞ்ச பட்டு நீ வச்சுக்கணும்.
சோகந்தா சோகந்தா
அத்தமாக சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிடா சரிடா
ஆசை நெஞ்ச பட்டு நீ வச்சுக்கணும்.
சோகந்தா சோகந்தா
மலடி சந்தனத்தை மூடி வைக்க கூடாத,
இல்லடா.
நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன்.
நான் பூ எடுத்து
ஏன் பூ எடுத்து?
பூ எடுத்து வந்து வைக்காத.
ஹலோ இருமா, பூ வாடி போய்க்குது, வாடாத வதங்காத வைக்கிறேன்ற.
அப்ப என்னவா சொன்னியா?
இல்ல இல்ல, வேற ஒண்ணும் கிடையாது. எப்படி அப்பனத்தெல்லாம் நம்மகிட்ட வேலை ஆகாது.
அம்மா சொன்னது அவன், நான் என்ன
அவன் என்ன சொல்றான்?
பலூக்கு அடிக்கிறாப்பா குத்து. பா
ஹலோ ஹலோ விடுமா, ஆமாங்க.
நீ யாருமா என்னம்மா நீ
நீ யாரு? என்ன?
ஏமா அதை மூடி கொடு மனுமா, நாய் ஒண்ணு எல்லாமே வேற பாக்குது.
அண்ணா தோற முடு, ஏடா கம்னாட்டிங்க தோற முடு.
ஒருத்தன் உட்கார்ற, ஒருத்தன் ஒருத்தன் பேசு, ஒருத்தன் உட்காரு.
மூடு.
ஆமாங்க. என்ன?
முத்து, உன்னை பார்த்ததும் எனக்கும் வந்துச்சுடா.
ஆ ஏ என்ன?
இன்னுமா வருது? நீ நம்பி போடாதடா.
நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறேன், 4 வருஷமா போக மாட்டேன். என்ன
உன் மேல எனக்கும் காதல் வந்துச்சு.
வந்துச்சா? வந்துச்சா?
ஐயா டேய், மூணு நாள் தண்டுக்குது அமாவாசை.
வா. ஏ ஓ ஏன்னா நீ கெடுக்காத இரு, ஒரு நிமிஷம் நான் போய் வந்துடுறேன். ஏய் மூடி அடி அம்மா சப்பா.
எங்க இட்டு போறா?
என்ன சரி என்ன
சப்ப ஓட்டுல கராடா. எங்கடா இட்டு போறா?
வந்துச்சுன்னு எங்க உட்காந்தா நாத்தடிக்காது, அப்படியே போலாம் வா.
காதல் வந்துச்சுன்னு சொன்னதா வாடா.
வர்றேன் வர்றேன்.
காதல் வந்துச்சாடா, காதல் எனக்கு.